யார் நீங்க?
பைரவி வீடு இதானே?
ஆமா, நீங்க யாரு? சொல்லுங்க சார், யார் நீங்க?
அவளுடைய புருஷன். ஆமா, அவளுடைய மகளுக்கு தகப்பன்.
இல்ல, நீ போய் சொல்ற.
என்னால நிரூபிக்க முடியாது, அவளால மறுக்க முடியாது. வா பேசி பார்க்கலாம்.
என்னங்க?
ஒண்ணும் இல்ல, பூஜை வேலையில கரடி.
யாரு?
யாரோ பிச்சைக்காரன்.
நாம எதுக்காக இங்க வந்திருக்கோம்?
நாம பேசுறதை யாருமே கேட்க கூடாது. அதுக்கு தான் இங்க கொண்டு வந்த உன்னை. யார் நீ?
பைரவி எனக்கு விருந்தானராக, ரஞ்சனி என்னால உருவானராக. செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வந்தேன்.
என்ன திடீர் ஞானோதயம்?
கொஞ்ச நாள்ல சாக போறேன். அதனால டாக்டர் சொன்னார் எனக்கு பிளட் கேன்சர். எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நீ யார் தம்பி?
நிச்சயமா உன் தம்பி இல்ல. சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது.
ஓ, கல்யாணத்துக்கு பைரவி சம்மதிச்சிட்டாளா? பைரவி இப்போ உண்மையிலே சந்தோஷமா இருக்காளா?
முட்டாள், வீட்டுக்கு வந்து உன் கண்ணாலேயே பாரு, அப்ப புரிஞ்சுக்குவேன். ஆனா
சத்தியமா என்னை திரைப்படுத்திக்க மாட்டேன்.
இப்ப நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்க இல்லையா?
ஆமா
வரக்க வரக்க சொல்லுங்க.
ஆமா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
கேட்டு பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு என் பாராட்டு, உன் மனைவிக்கு என் வாழ்த்துக்கள். Thank you. ஒரே ஒரு வேண்டுகோள், மன்னிப்பு கேட்க நான் தேடி வந்த விஷயத்தை எப்பாவது அவகிட்ட சொல்லிட்டேன். நான் செத்த தான். நீ you are gentleman.
Pandian, இனிமே நீ இங்கதான் தங்கணும். டாக்டர் சொன்ன மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடு.
ஒரு காலத்துல பைரவியால காதலிக்கப்பட்டவங்கிறதுனாலயா?
டேமட், மனிதத்தன்மைதான்.
You are a gentleman.
ஒரு வினோதமான சூழ்நிலை. ஒரு நாள் நான் ஏதோ ஒரு நாடகம் பார்த்துட்டு இருந்தேன்.